வணக்கங்க, நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி மா இஞ்சியை வச்சு சாப்பாட்டுக்கு சும்மா டக்கரான சைட் டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மெயின் இன்க்ரீடியனான மா இஞ்சி எடுத்துக்கிறேன். மா இஞ்சிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, மாங்காய் மாதிரி ஃப்ளேவரும் இஞ்சி மாதிரி ஸ்பைஸியும் இருக்கும். இதை வச்சு ஒரு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மா இஞ்சியை நல்லா தோல் சீவி எடுத்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மா இஞ்சியை எல்லாமே கிரேட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி இழைச்சி வச்சுக்கோங்க. இந்த தொக்குக்கு ஒரு மேஜிக் பவுடர் ரெடி பண்ணிக்கலாங்களா? இப்போ இந்த தொக்குக்கு தேவையான புளியை ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து தீயில வாட்டிட்டு அதை ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் ஊறட்டும். இப்போது இந்த தொக்குக்கு மேஜிக் பவுடர் ரெடி பண்ணிக்கலாங்களா? அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரணும். அதே சமயம் வெந்தயம் கருகிடாமல் பார்த்துக்கோங்க. வெந்தயம் கருகிடுச்சுன்னா தொக்கு கசக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா பவுட்ரு ஃபார்மில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த தொக்கு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். மோஸ்ட்லி நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்புக்கு அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் உப்பு, பெருங்காயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்கிற மாயிஞ்சியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மசாலாஸ் எல்லாமே நல்லா அந்த மாயிஞ்சியில் கோட் ஆகணும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதங்க விடுங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த புளியை நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். அது இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா மூடி போட்டு அப்படியே வதங்க விடுங்க லோ ஃப்ளேம்லேயே. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அதே சமயம் மாயிஞ்சியும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் இதோட ஃப்ளேவரை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மேஜிக் பவுடரை தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது அதிகமாக வேகக்கூடாது, ஒன் ஆர் டூ மினிட்ஸ் வேக விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ இது நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆறு மாதம் ஆனாலும் கெடாதுங்க.